காலையில் 8 மணிக்கே நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பியாச்சு. வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. சம்மரில் அப்படியே உக்காந்துட்டு இருக்க வேண்டியதான். ஃபோன் எங்கே கிடைக்கிது? நாங்கள் இருந்த தெருவுக்கும் பக்கத்து தெருவில் அப்படியே ஒரு 4 வீடு, இந்த பச்சை கலர் வீட்டில் தான் நாங்கள் போன தடவை இருந்தோம். இதுலேருந்து 4 வீடு தள்ளி இறக்கத்தில் கோயில் இருக்கும், முத்துமாரியம்மன் கோயில் சின்னதாக. அங்கே போய் பார்த்துலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் நிறையா கூட்டம் வந்துடும்ல, முன்னாடி போய் நம்ம நின்னா நல்லா தண்ணி கிடைக்கும் அப்படின்றதுனால. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா ஒரு பயம் இங்கே வரமாட்டான். ஆனால் இப்போ மட்டும் பாருங்கள், கும்பாபிஷேகத்துக்குன்னதும் நிறையா வந்தாச்சு. கூட்டமான கூட்டம் குமிஞ்சு போயிருக்குது. எல்லோரும் அதில் வந்து குரூப் சாரி கட்டிக்கிட்டு வர இங்கேயும் இங்கேயும் எப்பா என்ன கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ஸான ட்ரெஸ்ஸு. நான் மட்டும் சுடிதாரில் ரொம்ப கேவலமாக போயிருந்தேன். பரவாயில்லப்பா அப்படின்னு விட்டுட்டு நான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். தண்ணி வாங்க தானே போகிறோம் அப்படின்னு கூடை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, தண்ணி ஊற்ற போகிறாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினச்சேன். என் பசங்க ரெண்டும் நின்றுட்டு நை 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 நைன்னுட்டே இருந்தது. கிளம்பு நீ கூட்டுட்டு அப்படின்ட்டேன். வீட்டுக்காரருக்கு தான் ரொம்ப போட்டு வாட்டுது சிம்ம ராசின்றதுனால. மோசமான நிலைமையிலையும் மோசம், இதை விட கேவலமாக யாரும் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. சரி தண்ணி ஏதாவது வாங்கினாதான் நல்லது நடக்குமே வான்னு சொல்லி கூப்பிட்டா. என் புள்ளைய வந்து வெயில் அடிக்குது, இது பண்ணுது அது பண்ணுதுன்னாங்க. தண்ணி இவங்க ஊற்ற போகிறாங்கன்னு நினச்சா கடைசியில் தண்ணி ஊற்ற போகலை. அப்படியே கோயிலை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப யாகசாலைக்குள்ளே போயிட்டாங்க. போயிட்டு திரும்ப ஒரு 1/4 மணி நேரத்துக்கு வந்து மந்திரம் ஓதிட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதோ கல்யாணம் கூட தாலி கட்டுறதுன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. தாலி கட்டுவாங்க போல். என்னால் பார்க்க முடியல, ஃபுல்லாக ஜென்ஸு தான் நின்னாங்க. யாகசாலை உள்ள வேறு உள்ளே போகலான்னு பார்த்தா எங்கே ஆஹா ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வெளியே வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். மோளம் நிறைய அடிக்க ஆரம்பிச்சாங்க. பாட்டி திடீர்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. சரி சொல்லி டான்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பசங்களை நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னாங்க. எனக்கு நிறுத்தவே இல்லை. அப்போ தான் ஆட ஆரம்பிச்சுது, அதுக்குள்ளேயேவா நிறுத்தணும்னு. அப்புறமா நிறுத்திட்டு அங்கே யாகசாலைக்குள்ளே வந்து தண்ணி ஊற்ற டைம் ஆயிடுச்சு, யாகசாலைக்குள்ளே யாரும் போகக்கூடாதுங்க, இங்கே கும்பாபிஷேக தண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு அப்படியே போங்க, அன்னதானம் சாப்பிட்டுட்டுன்னாங்க. ஏன்னா யாகசாலைக்குள்ளே அக்னி தேவனுக்கு நாங்கள் தீனி போட்டிருக்கோம், அதை போய் நீங்கள் கிண்டி எடுத்து நெத்தியில் சுடுற திருநூறை வைப்பீங்க, அப்புறம் சுட்டு பிச்சின்னாக்கா ஐயோ அம்மானு எங்களை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா சுற்ற ஆரம்பித்தாங்க. அப்புறம் அந்த சாமி கலசத்தை எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போய் சாமிகிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப மேலே ஏறினாங்க. ஏறினதுமே தெரில, சட சடன்னு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் மேலேயே. கலசத்தில் ஊற்றுனாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் தான் பார்த்துட்டு தான். ஆனால் எங்கள் மேலே தூக்கி தூக்கி உடனே ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஊற்றுனதுல என்னோடய ஃபோனே நனைஞ்சு போச்சு. ஆஹா போச்சு, ஃபோன் இனிமேல் ஒர்க் ஆகாது போலன்னு நினச்சேன். இந்த ஒரு ஐயர் வந்து இங்கே ஒரு கலசம் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தார். பாரு எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் எழுப்புறாங்க. எதுக்குடா முத்துமாரியம்மன் கோயில் ஆதிபராசக்தி தானே சொல்லணும், இவங்கெல்லாம் இது கோவிந்தா சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த இதில் அப்படி தான் சவுண்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நனைஞ்சிச்சு. நிறைய பசங்க தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க.
நிறையா தண்ணி நல்லா நனைஞ்ச மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டும் வந்து சாப்பாடெலாம் சாப்பிடல, போதுண்டா சாமின்னு யாகசாலைக்குள்ளே வந்து எட்டி பார்த்தோன்னா வெளியே ஐயரு கேட்டு மாதிரி நின்றுட்டு இருந்தார், உள்ளே போகக்கூடாதுன்னு. அது இதில் போய் ஏதாவது விழுந்து ஏதாவது இதாகிடுச்சுன்னா அப்புறம் சாமி குத்தம்பாங்க. என் பையனை பாரு, அந்த பாட்டி டான்ஸ் இப்படி ஆடுதுன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். ஏன் அந்தமாரி ஆட சொல்லக்கூடாது, அவங்க வயசாகிடுச்சுடா அப்படி தான்.